கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாக இருந்த பட்சத்தில் உலகத்தில் வந்து பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு 8ஆம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை வந்து பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை செவ்வாய் வந்து 45 நாட்கள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 8 கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனினையும் பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியாக இருந்திருக்குது. உலகத்தில் பூகம்பத்திலேருந்து ஆரம்பித்து மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய 9வது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி, அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, 30 வருஷமா நீடிக்கும். 2 பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்கள் பார்க்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால் வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் 28/12/2023 இருந்து 5/2/2024 வரை 45 நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் தன் வலம் வருகிறார். 12 ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிகாரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால் எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சினால எத்தகைய யோகம் வரப்போகிறது, 45 நாட்டுகளில் எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி தருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மேஷராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் 9வது ஸ்தானத்தில் பலமாக உட்கார்ந்திருக்கிறார். அஷ்டமத்தான ஸ்தானத்தில் இருக்கும்போது கடந்த 45 நாட்டுகளில் பயங்கரமான சோதனைகளுக்கு நீங்கள் ஆளாக்கப்பட்டு இருக்கிறீங்கன்றது உண்மையான விஷயம். உறவுகளில் நிறைய பேர் நீங்கள் இழந்திருப்பீங்க. ரத்த சம்பந்தங்களில் ஏராளமான குழப்பங்கள் வந்திருக்கும். சம்பந்தம் இல்லாத மன உளைச்சல். ஏன்னா ராசிநாதன் அஷ்டமத்தில் போய் மறையிறது என்பது எதிர்பாராத பல மனக்குழப்பங்களை உருவாக்குவார். அதுதான் 8ஆம் வீட்டுக்கு இருக்கின்ற இது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்பத்திரி விரயங்கள் அதிகமாக பண்ணுவார். அதனால தான் 8ஆம் வீடு கடந்த 45 நாட்கள் கொஞ்சம் சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்ட ராசின்னா அது கண்டிப்பாக மேஷராசி இருந்திருக்கும். இப்போ நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு 9வது வீட்டுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன் பாக்கியத்தில் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராசிலேயே அமர்ந்து கொண்டிருக்கின்ற குருநாதருடைய பார்வைக்குள்ள வந்துட்டார். அது ஒரு மிகப்பெரிய லக்கு. அதாவது குரு பகவான் செவ்வாய் பார்க்கறது என்பது குருமகான்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, குருமங்கள யோகம்னு சொல்லுவான். மங்களவன்னா ஆஸ்பிஷியஸ் திங்ஸ், மங்கள விஷயங்கள். குரு பார்க்கும்போது சுபமங்கள விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி. குருமங்கள யோகம் இருக்கிறதென்றால், குருமங்கள யோகம் வரதென்றால் நாட்டில் பல நல்ல விஷயங்கள், கோவில் கும்பாபிஷேகங்கள், ஆன்மீக ஒரு வளர்ச்சி என்பது, ஆன்மீக ஒரு முன்னேற்றம் என்பது, குருமங்கள யோகம் என்பது ஜாதகத்தில் இருந்தாலும் ஜாதகத்தில் வந்தாலும் மிக நன்மை. காரணம் என்றாலும் காலபுருஷ தத்துவ ராசிக்கு 9வது வீட்டில் செவ்வாய் வரான், குரு பார்வையில் வரா, தர்மஸ்தானத்தில் விசேஷமான மாற்றங்கள் உண்டாகும். அதனால தான் மீன அதாவது மகர ராசி அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு நன்மைன்னா, நீண்ட வருஷங்களாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு நல்ல சந்தோஷமான நிலை உண்டாகுது. தந்தை வழிய குலதெய்வத்தினுடைய அருள், குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு கும்பாபிஷேகங்கள், பித்ரார்ஜித வழியே நமக்கு வர வேண்டிய பூமி சொத்து அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இப்போ தந்தை ஒரு சொத்து தரேன்ட்டார், தரமாட்டிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் திடீர்னு அது கொடுக்க வைக்கும். அப்படி ஒரு நன்மை. குரு பார்வை விழுவுறதுனால பூமி விற்பனை, அதன் மூலமாக ஒரு பணம், அல்லது ஏற்கனவே நீங்கள் அடமானம் வச்சிருந்த பூமி வந்து விடுவித்தல், இது போன்ற பூமி சம்பந்தமான, அதாவது செவ்வாய்னா பூமி, குரு என்ன பணம். இந்த குரு செவ்வாயினுடைய பரிவர்த்தனை என்பது பரிவர்த்தனை மகத்தான யோகம் இல்லையா? அதாவது குரு வீட்டில் செவ்வாய் இருக்கிறா, செவ்வாய் வீட்டில் குரு இருக்கிறா. ஸோ விசேஷமான காலமாக இந்த 45 நாட்டுகள் கருதலாம். ஸோ இதன் வழியாக புதிய வீடு வாங்கிறது, புதிய மனை வாங்கிறது போன்ற அதிருஷ்டமான வாய்ப்புகளை கிடைக்கும். சம்பந்தம் இல்லாத வழக்கு வாஜ்யங்கள் முடிவுக்கு வரும். பூமி சம்பந்தமாக ஏதாவது கோர்ட் கேஸ் இருந்திருந்தால் அது உங்களுக்கு ஃபேவரபுளாக டிகிரி ஆகிடும். தாய் வழியாக ஒரு நல்ல சுமூகமான உறவு, ஒரு புதிய வண்டு வாங்குதல், அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வந்து ஒரு நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய நிலை, தந்தை வழியாக நமக்கு வந்து ஒரு அதிருஷ்டம், பிள்ளைகளை வழியாக ஒரு நன்மை, அவங்களுக்கு ஒரு வேலை, அதன் மூலமாக ஒரு வருமானம், பிள்ளைகளுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். கடன்களை கட்டக்கூடிய காலம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மனுஷனுக்கு வந்து எது இருந்தாலும் கடன் இருக்கக்கூடாது. எது கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, கடனால் தான் முதல்ல மனுஷனை பிறக்கிறான். ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம பல பிறவிகள் எடுத்து அந்த பிறவிகளை செய்த கர்ம வினையின் அடிப்படையில் அந்த பாக்கி கடன்களை கட்டுறதுக்காக தான் இந்த ஒரு தேகத்தை இந்த ஜீவனை வந்து ஆசிரியத்து இந்த உலகத்தில் பிறக்கிறான். அதை ஃபர்ஸ்ட் நம்ம பிறவனுடைய நோக்கமே அதுதானே. அப்போ நமக்கு கடன் இருக்கப்படாது, எங்கே இறைவனுக்கிட்டையும் இருக்கப்படாது, இங்கேயும் இருக்கப்படக்கூடாது. ஸோ வாழ்க்கை கடன்ன்றது வந்து நாம் வந்து படிப்படியாக தீர்த்திடணும். ஸோ அதுக்கு இறைவனோட அனுகிரகம் வேணும். ஆக கடன்லேருந்து விடுதலை ஆகுறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடனால் நமக்கு வந்து ஏற்கனவே பல தொந்தரவுகள் வந்திருக்கும். சொந்த பந்தத்துலேயே நமக்கு பணம் கொடுத்து நம்மளை பேசியிருப்பாங்க. நம்மளோட வேலைகளுக்கு அங்கீகாரம் இருக்காது. எங்கே போனாலும் நம்ம கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நம்மளோட கஷ்டத்தை யாரும் புரிஞ்சிக்கல. நல்லது சொல்ல வந்தாலும் சொல்ல விடலை. சொல்ல விட்டால் தானே நீங்கள் சொல்ல முடியும். அவன் சொல்லவே விடலை. முதல்ல காதுக்கு வாங்கிக்கல. அப்போ உன்னுடைய கஷ்டம் உன்னுடைய மனசுலேயே இருந்து போச்சு. உன்னுடைய கஷ்டத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு எவனும் இல்லை. இறைவன் இடத்துல தான் நீங்கள் மன்றாடி இருப்பீங்க. அதுதான் உண்மை. அதுலேருந்து விடுதலையாகும். குடும்ப வகையில் கலத்திர வகையில் கொஞ்சம் செலவுகள் வந்திருக்குது. 8ஆம் வீட்டு ஆஸ்பத்திரி செலவு நிறைய சூழ்ந்திருக்கு. கடன் மேலே கடன் வாங்கி மேலும் வட்டிகளை கட்ட முடியாத தவித்தீர்கள். தொழில் போதுமான அளவுக்கு இல்லை. எதிர்பார்த்தீங்க, கிடைக்கல. அதனால தான் பல சிரமங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. இனிமேல் தொழில் விசேஷமாக வரும், நல்ல முன்னேற்றம் வரும். பூர்வீக சொத்து விற்பனையாகி அதன் மூலமாக நல்ல பணம் வரும். தொழிலில் புதிய மாற்றத்தை நீங்கள் உண்டாக்குவீர்கள். அதே போல நல்ல வேலை, நல்ல ப்ரமோஷன்ஸு, செய்யும் இடத்துல ஒரு அங்கீகாரம், செய்யும் தொழிலும் நமக்கு ஒரு சந்தோஷம். எங்கே வேலை செஞ்சாலும் கம்மி சம்பளம் கொடுத்தாலும் சந்தோஷமாக நம்மளை பார்த்தான்னா நமக்கு அது ஒரு ஆனந்தம். மனிதனுக்கு தேவையானது மகிழ்ச்சி அல்லவா? அந்த மகிழ்ச்சியை கிடைக்காத போது நீங்கள் எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ ஆக மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது. சனி பகவான் வலிமையான நிலையில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு 10ஆம், அதாவது ராகு வந்து இப்போ விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். கேது 6ஆம் இடத்துல இருக்கு. வலிமையான நிலை, விசேஷமான நிலை. சூரியன் செவ்வாயோட சேர்ந்து தனுர் மாசத்துல பலமாக உட்கார்ந்துருக்குது பாக்கியஸ்தானத்தில். குரு சூரியனை பார்க்குற விசேஷமான காலம். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு? ஒரு நல்லது நடக்கும். ஒரு நல்ல நீங்கள் நீண்ட வருஷங்களாக ஏதோ ஒரு காரியம் நினச்சிருப்பீங்க, நடந்திருக்காது. கண்டிப்பாக இந்த 45 நாட்கள் நடக்கும். பணம் வரும், பொருளாதாரம் மேம்படும், தொழிலில் வந்து பல புதிய தொழில் உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படும். வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், இடம் வாங்கக்கூடிய பாக்கியம், உத்தியோகத்தில் உயர்வு, ப்ரமோஷன்ஸு, நீண்ட நாட்டுகளாக நம்ம நினச்சிருந்தா நடக்கலை, இப்போ நடக்கும். எதிர்பாராத பணம் வரும். குடும்பத்தில் கலகங்கள் நீங்கிவிடும். சொந்த பந்தத்தில் நல்லா சொல்வாக்கு செல்வாக்கு உயரும். எல்லா வகையிலும் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி பிப்ரவரி 5ஆம் தேதி வரை சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்குது. Enjoy it.